அடுத்த போட்டி தவக்கல போட்டி. எல்லாம் ரெடியாப்பா?
ஆ ரெடிண்ணா.
ஆ ready, start, 1 2 3. ஆ, எந்த ஊர்ல தவக்கலை இப்படி போகுது? ஏண்டா ஏண்டா தவக்கலை மாரி போக சொன்னா நண்டு பேர் போயிட்டு இருக்கோம். அப்பா மோன போடா. யோ ஐயோ, ஏண்டா தவக்கலை மாரி போக சொன்னா ஆய் போயிட்டாலாம் பாத்து போ போ விளையாடாத போ போ.
A few minutes later.
ஆ அடுத்த போட்டி லெமன் இன் the spoon. எல்லாம் ரெடியாப்பா?
ஆ ரெடி.
ஆ ready, start, 1 2 3. கொஞ்சம் நெல்லு. இது உங்க ஊர்ல ஸ்பூனு.
ஆமாண்ணா.
உங்க தாத்தாவை தலைகீழ அடிக்க போடா. யோ ஐயோ, அவுட்டு. ஏமாத்துற ஏமாத்துற, சிச்சி பே. ஆ ரொம்ப தெனாவட்டா போறானே, சந்தேகமா இருக்கே.